தண்டீண்டி விஜய கலவ அபினயுள்ள மஸ்தெருமை உண்டு தண்டடு என்ன கண்டனேரு என்ன பாலல மத்தி தான் இ கிராமீணாக கலவதி ஓல் அவகாச திக்குஜி பாரி கடிமே அஞ்சி பதினடு வர்ஷ்லி எட் அவகாச கொடுத்து இங்க சரத் செட்ரு அரேக ஃபஸ்ட்டு சோல்மே சந்தவா பக்கா இத்தி நாட்டு பதினடு வர்ஷிடு நாடக மால் இங்கிலிகலைபுலி பல்ய தண்ட போய எல்லா சினிமல்ல பாத்திர திக்கு பூரா இன் கிளிக ஆர் மால் தின அவகாச அர்க்கோர்னா

சதார சாடக பண்ட சதாரி நாடக நூத்தை வர்ஷ கரீ ஜாஸ்தி நாடக நாட்க அபினா நாட்டும்

அஹ் ஈரு நாடக கலாவியர் மக்கள் குருக்க மக்களவாக இல்லாத பண்ப்பாரு எங்கெல்லாம் குருக்கார் பண்ட எங்களுக்கு குருக்கார் பண் எங்களுக்கு பண்பீனா எங்களுக்கு அண்ணக்கார எங்களுக்கு ஓவே கொஞ்சம் விஷய இன்ச்சின கஷ்ட பத்துனாலும் எங்களுக்கு பரிஹார கொடுப்பேரு பக்கா எங்கெல்லாம் கலாவியார் மாத்திரே இல்லை கலாவதிரு அத்தவ எங்களுக்கு அண்ணன் மிகலக்கா அஞ்சன உள்ள எங்களுக்கு குடும்ப உஞ்சே இத்தூம்பு தூர பாம்பே போப்பா பெங்களூர் போப்பா மஸ்தட்க போனாக்க எங்களுக்கு ஃபேமிலி எங்களுக்கு அழுத்து போனாக்க பாரி ஹுஷி பிறப்பாண்ணா மஸ்து பேஜாரா போன பண்ண நான் ஓலோல ஓலோ லாபாத்தே வந்து அஞ்சு போ ஓடெல்லாம் போப்பின்னு பண்ண ஒட்டிக்கு டி முடி போப்பின பண்ணா பாரி ஹுஷி எங்களுக்கு நெட்ராடக அம்மு அமுண்டர நாடக பாரிஷோ மாத்தியெல்லாம் தூது நெக் சார்பு நெட் இத்தர்ஷ நெட்டு சோரி ஆக்ட் மல்தரி காமிடி மாத்தியெல்லாம் சாக்க ஒப்பாடு பொறுத்து பூரா நாடக தூது ஏத்து சார மாஞ்சி சரிங்க அம்மு ஆண்டர நாட்டி சாக்கி சொல்லுமே மேடம் ஈர பொறுத்து Thank ஒரு நேக்கு